1440, 50, 1500, 1500, 1500, 2000 ரூபாய்க்கு 100 ரூபா குறைப்பு. 1500, ஏன்னா 70 ரூபா குறைப்பு. 1500.
350, 350, 450, 550, 50, 850, 950, 400 ஒரு பீஸு, 2 400 ஒரு பீஸு, 2 400 ஒரு பீஸு. சூப்பர் பீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏரியாவில் வந்து மீன் ஏலம் போட்டிருக்காங்க. மீனுன்னா நண்டு மட்டும் ஏலம் போடுறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 நண்டு கிடக்கா, இந்த 6 நண்டும் எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தனியாகவே ஒரு நண்டு ஏலம் போடுவாங்க. அந்த நண்டு எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இந்த நண்டு இவ்வளோ விலைக்கு போனால் நீங்கள் வாங்கி சாப்பிடுவீங்களா அப்படிங்கிற மட்டும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது போக இந்த நண்டு எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகக்கூடியதுங்க. எல்லாமே வெளிநாடுகளுக்கு தான் அதிகமாக போகும். நம்ம ஊர் மக்கள் யாருமே இதை வந்து அவ்வளோ வாங்கி சாப்பிட மாட்டாங்க. வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப பெரிய ஒரு பணக்காரங்களாக இருப்பாங்க, அவங்க தான் வாங்கி சாப்பிடுவாங்க. எங்களை பொறுத்தளவு இப்படி பெரிய நண்டெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கு வந்து விலை அதிகமாக போகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு அதிகமான லாபமும் கிடைக்குங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த நண்டு வந்து அதிகமாகவே பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு நினைப்போம்.
எவ்வளோண்ணே?
இது வந்து இப்போ பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டராக இருக்கக்கூடாது. வாட்டர்னா அமுக்கி பார்க்கும்போது தொழுக்கு தொழுக்குன்னு போகக்கூடாது, கல் மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த நண்டுக்கு வந்து விலையிலும் மதிப்பும் அதிகமாக இருக்கும். அப்படி தொழுக்கு தொழுக்குன்னு போச்சுன்னா விலை அந்த நண்டுக்குள்ளே வந்து சதை இருக்காது. அதனால் அந்த விலைகள் வந்து கம்மியாக போயிடும். அது போக 2 காலுமே இருக்கணும். அந்த 2 காலும் இருந்தால் தான் இந்த நண்டுக்கு வந்து விலையே போகும். இந்த விலைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு மட்டும் நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
1200, 1200, 1200, 1200, 1200, 1210.
கையில் வைங்க, நல்லா கையில் வைங்க, கீழே வைங்க, நல்லா கீழே வைங்க. 6 ஓடி எதுன எதுன
ரெண்டு அவ்வளோ. 1220, 50, 1250, 60, 70, 80, 90, 300, 1310,
அண்ணே நல்லா இருக்கானே. தண்ணி போட்டா ஒண்ணும் செய்யாதா?
ஒன்றும் செய்யாது.
வாட்டர் ப்ரூஃபா?
1310,
ஆமாம், எதுவும் செய்யாது,
தண்ணிக்குள்ள போட்டா
1300, 1310,
எதுவுமே செய்யாது, எதுவுமே செய்யாது.
அக்கா 250 கொடுத்தா காணாது. நீங்க யாரு கொடுக்கணும்?
1320, 1320, 1320, 1320, 1320, இன்னும் 1320, 1350, 1350, 1350,
எவ்வளவு? நான் 50 ரூபா உங்களுக்கு தந்துட்டு 50 ரூபா ஏன்ட்ட வாங்கிக்கோங்க. சரியா? எக்கா முருகேஸ்வரி அக்கா 50 ரூபா ஏன்ட்ட இருக்கு, போகும்போது வாங்கிட்டு வாங்க. சொல்லியாச்சு, நீங்களே சொல்லிட்டு போயிருங்க. அண்ணே டிஆர் அந்த கேட்டுட்டு இருக்கீங்களோ? 1300. அடே பாலண்ணே
1350, 1350, 1350, 60, 1070, 80,
ரூபா வாங்கிட்டு போறீ என்ன வாங்கல. அண்ணே ஒரு 500, ஒரு 470, ஒரு 50 ரூபா கையில கொடுத்துருவாங்க.
1380, 400, 1400, 1400, 3 4 3 1400 ரூபாய்.
சம்சனே 50 ரூபா மித்தாச்சு சொல்லி தான் வித்தேன்.
1400, 1400, 1400, ஒரு 1400,
யாரு கேட்டாலும் 50 ரூபா கையில வாங்கிட்டு அப்புறமேட்டு கணக்கு பண்ணிக்கலாம். அண்ணே நம்ம கேள்வி இல்லை போட்டுக்கலாம்.
1400 வேணுமா? 1400, 410, 1410, 1410, 1410, 1420.
வாய்க்குள்ள தண்ணி போயிட்டா செத்து போக
சரியான 30 வந்துருக்கு 40, 1440, 50, 1450.
30.
என்ன 50 ரூபா குறைப்புன்னு 1500 100 ரூபா, 1000 2000 100 ரூபா குறைப்பு. 1450, 1450, அந்த 1450, 60, 70, 80,
அண்ணே கேளுண்ணே, சிக்கி எடுங்கண்ணே.
1500 ரூபாண்ணே.
எவ்வளோண்ணே?
1500, 1500, 1500, 2000 ரூபாய்க்கு 100 ரூபா குறைப்பு. 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 510, 1510, 510, 20, 30, 1530, 40, 50, 60, 70, 80, 90, 1600, 610, 20, 1620, 30, 50, 60, ஏன்னா 70 ரூபா குறைப்பு.
கேளுண்ணே. 4 700 ரூபாண்ணே. 3 பீஸ் சேர்த்து 700 ரூபாண்ணே. 700 அண்ணே, 700, 740, 750. அண்ணா அண்ணே ஆர்எஸ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு முடியல.
1670.
1350, 350, 450, 550, 650, 750, 850, 950, 1950, 2050, 2110, 2210, 2290, 390. அண்ணா 2 400 ஒரு பீஸு, 2 400 ஒரு பீஸு, 2 400 ஒரு பீஸு, 2 400 ஒரு பீஸு, சூப்பர் பீஸு. 2 400, 2 400, 2 400, 2 400, 2 400, 2 400. அண்ணே 2 400 சூப்பர் பீஸ் பார்க்க வேண்டாம். 2 400, 2 400, 2 400, 2 400, 2 400, 2 400. 10, 2410, 7 நேரம். யார் யா இது?
குமாரண்ணா, குமாரண்ணா, பாக்ஸ் வச்சுட்டு போறோம்.
அண்ணே பாக்ஸ் உங்க பாட்டு வச்சுட்டு போங்க, பாத்துக்கலாம். 2400 டிஆர் லோடு தாத்தா. ஆ ரைட்டு. என்ன எனக்கு வாங்க வாங்க அண்ணே இங்க வாங்க. 4 பைசா கொடுத்து வழியே இல்லை.
குமாரண்ணா வாங்க, எடைய பார்ப்போம்.
ஆ அண்ணா இங்க கொண்டு வந்துருவாங்க காட்டாவை, இங்க வச்சு பார்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தூக்கிட்டு ஆறு சப்பனே,
இந்த ஆர்எஸ் பண்ண காட்டா எடுங்க அண்ணே. 750 700 சரியா? ஓடிடுங்க சரிதானா அண்ணே? சரியா அண்ணே? பாக்ஸ் வேணும்.
என்ன காட்டாதான்.
ஆ இங்க வாங்க வாங்கண்ணே. உங்களை பாக்குறதுக்கு தான் வந்தா நீங்க அதுக்குள்ள ஓடிட்டீங்க.
எஸ்.